ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து தேவசேனா கிட்ட வந்து போகிறாங்க. தேவசேனா கிட்ட போயிட்டு வந்து நீ வந்து நம்ம வந்து பழசு பண்ணதெல்லாம் வந்து மறந்துடு, ஆனால் இப்போ வந்து நீ வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம். இந்த கேஸில் மட்டும் நாங்கள் வந்து தோத்துங்க, எங்கள் உயிருக்கே வந்து ஆபத்து வந்து உண்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதாவை வந்து அப்படியே காலில் கையில் உள்ளாத குறையா வந்து கெஞ்சுறாங்க, மிஞ்சுறாங்க. நீ வந்து கெஞ்சிரனே கிட்ட வந்து கொஞ்சிரனே அப்படி பண்ணாலே வந்து ஒன்றுத்துக்கும் வந்து வேலைக்கு ஆகாது ரஞ்சிதா. நீ வந்து பண்ணது வந்து தப்பு, பண்ண தப்புக்கு வந்து தண்டனையை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து சொன்னாங்கன்னா வா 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 செம சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தேவசேனா வாயிலேருந்து வந்து கேட்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அப்போ தெரிஞ்சு போச்சு தேவசேனா வந்து என்ன பண்ணாலும் வந்து மாற மாட்டாங்க. இந்த கேஸில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை வந்து ஜெயிலுக்கு வந்து அமிச்சே ஆகணும், அனுப்பி விட்டே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தருணம் வந்து நமக்கு வந்து நடந்ததுன்னா அப்பா அடி முதல்ல வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நானாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரஞ்சிதா பண்ண விஷயத்துக்கும் ராஜேஸ்வரி பண்ண விஷயத்துக்கும் வந்து கொஞ்சம் நெஞ்சமாக தண்டனை வந்து கிடைக்கணும் அவங்களுக்கு. எப்பா அவங்களுக்கு வந்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து சிறை தண்டனை மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் அதுவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னாலேயும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து போட்டு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. மல்லியும் விஜய் அதுக்கப்புறம் வெண்பா இவங்க எல்லாரையுமே வந்து எவ்வளோ பணத்தை வந்து இவங்க வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ சொத்து அதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணும்போது எப்படி வந்து ஒரு கூட பிறந்த தம்பிக்கே வந்து இப்படி வந்து ஒரு துரோகம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கூட பிறந்த தம்பியவே இந்த லெவலுக்கு வந்து பண்ணுறான்னா அவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனாவே வந்து கேட்பாங்க. ஏண்டி உன் தம்பி கூட இருந்துக்கிட்டு உன் தம்பியவே வந்து கூட வந்து வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே வந்து நீ வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணிவிட்டு நீ வந்து ஜாலியாக வந்து இருக்கியா, நீ எல்லாம் ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து உன்னெல்லாம் வந்து பத்தாங்க பார்த்தியா, அவங்கள வந்து செருப்பால் வந்து அடிக்கணும். அவங்கள வந்து எதுக்காக செருப்பால் அடிக்கணும், உன்னை தான் வந்து செருப்பால் அடிக்கணும். நீ வளர்ந்த விதம், நீ வந்து கற்றுக்கின விதம் தான் வந்து இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. இந்த கேஸில் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் வந்து நான் வந்து எடுப்பேன், எடுத்து வந்து நடத்துவேன், உனக்கு எதிராக வந்து எல்லாத்தையுமே வந்து திரட்டுவேன், சாட்சிகள் வந்து ரெடி பண்ணுவேன், எல்லாத்தையுமே வந்து பண்ணுறேன், நீ என்ன பண்ண முடியுமோ வந்து பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா கிட்ட ராஜேஸ்வரி கிட்டேயும் வந்து பயங்கரமான சவால் வந்து விடுறாங்க நம்ம தேவசேனா. சூப்பர் தேவசேனா, இதுதான் வந்து எங்களுக்கு வந்து வேணும். இவ்வளோ நாள் வந்து ஒரு நல்ல வக்கீல் வந்து யாருமே வந்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து வக்கீல் வந்து கிடைச்சாச்சு, இவனுக்கு வந்து ஆப் படிக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயாச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து ஸ்வீட்டை வந்து லட்டை வந்து எடுத்து வாயில் வந்து வச்சுட்டு, சூப்பருங்க ஸ்வீட்டு லட்டை கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கத்தி வந்து எடுத்துகிட்டு வந்து கழுத்துலேயே வந்து வச்சுட்டு, இது வந்து நான் வந்து உன் கழுத்தில் வந்து வைக்கிறதுக்கு வரல, லட்டை கட் பண்ணுறதுக்கு ஸ்வீட் கட் பண்ணுறதுக்கு வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்போ அந்த சீனை வந்து பார்க்கும்போது ராஜேஸ்வரி அப்படியே வந்து அள்ளு விட்டுருச்சு ராஜிக்கு. எம்மாடி எம்மா, என்ன இவ வந்து திடீர்னு வந்தால் உள்ளே போயிட்டு வந்து கத்தி எடுத்துகிட்டு வரா, அதுக்கப்புறம் கழுத்தில் வந்து வைக்கிறா, அதுக்கப்புறம் ஸ்வீட் கட் பண்ணுறதுக்குன்னு சொல்கிறா, எம்மா மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையே கிரு கிரு கிருன்னு சுற்றிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா வேறு ஒரு பக்கம். எப்பா இதை வந்து பார்க்கும்போதே வந்து ரொம்ப கண்குளிராக வந்து கண்ணுக்கு வந்து இதமாக பதமாக இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. தேவசேனா கிட்ட வந்து பேசியும் வந்து ஒரு பிரயோஜனமும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கிட்ட பேசியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. யார்கிட்டையும் வந்து இப்போ வந்து டீல் பேச முடியாது. நம்ம கதை வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து சும்மா இருந்தால் வந்து வேலைக்காகாது. பேசாமல் வந்து மல்லி சைடு போய் விழுந்துட்டா ஏதோ வந்து தண்டனையாச்சும் கம்மியாக வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன், தண்டனை வந்து ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கதிரேசன் சொட்டத்தலை கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நீங்கள் வந்து சாக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வந்துடும். நீங்களாக வந்து புத்திசாலித்தனமாக வந்து இப்போ வந்து சாட்சியை வந்து மாற்றி சொல்கிறீங்களா? நீங்கள் சொன்ன தீர்ப்பை வந்து மாற்றி சொல்ல சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுடைய கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணாலையும் வந்து என்ன கிறுக்கல் முறுக்கல் வேலை பண்ணாலையும் அங்கே வந்து வேலைக்கே ஆகாது. நம்ம மல்லி வந்து இறங்க மாட்டாங்க. எவ்வளோ நம்பி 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 உங்களை வந்து நம்பி எவ்வளோ ஏமாந்து போவாங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். எவ்வளோ ஏமாந்துருக்காங்க. அது தெரியாமல் நம்ம விஜயை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தி, வெண்பாவை வந்து கஷ்டப்படுத்தி, பெரியம்மாவை வந்து கஷ்டப்படுத்தி, எல்லாருமே வந்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அந்த கஷ்டத்துக்கெல்லாம் வந்து பலன் வந்து என்ன? உங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி வந்து ஜெயிலில் வந்து உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு வரணும் வெளியே. அதுக்கப்புறம் விஜயை வந்து கூட்டிகிட்டு வரணும் ஜெயிலிருந்து. இவ்வளோ வேலை இருக்குது நம்ம மல்லிக்கு, தலைக்கு மேலே வேலை இருக்குது. அந்த தலைக்கு மேலே வேலை இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தேவசேனாவால் தான் வந்து முற்றுப்புள்ளி வந்து வைக்க முடியும். இதில் ஒரு ஆளை வந்து முக்கியமாக வந்து சொல்ல வந்து மறந்துட்டேன் பார்த்தீங்களா. நம்ம அரவிந்த் வந்து எந்த ஒரு ரத்தம் பந்தம் சொந்த பந்தம் எதுவுமே வந்து கிடையாது. ஒரு வேலை ஒரு விசுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தை வந்து பார்த்து தாங்க வந்து கற்றுக்கணும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரொம்பவே வந்து சாஃப்டான ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அவர் ஒரு லெஜண்ட்டுங்க. எவ்வளோ வந்து நம்ம விஜய் வந்து பணக்காராக இருந்தபோது வந்து அவாய்ட் வந்து பண்ணியிருப்பார். அதே மாதிரி அந்த ராஜேஸ்வரி வந்து எவ்வளோ வந்து கொடுமைகள் வந்து பண்ணியிருப்பான். அந்த விஷயத்தெல்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லாமல் எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லாமல் எவ்வளோ நாசுக்காக வந்து நாடகமாடி நம்ம அரவிந்தமும் வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கிட்டாங்க, மல்லியை வந்து போட்டுக்கிட்ட மாதிரி. என்ன பண்ணுறது, குடும்பங்கள்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கும் வந்து புரிய வந்தது. அதனால் வந்து அரவிந்த் வந்து சொல்லாமல் இருந்தாரே தவிர மற்றபடி வந்து இவங்களை வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் வந்து சும்மா விட்டால் வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக அரவிந்த் வந்து இதுக்கப்புறமும் வந்து அரவிந்தும் வந்து சும்மா இருக்க மாட்டார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.